போதை உங்களுக்கு கீழ் கேடு, அதையெல்லாம் நீங்கள் ஒழிக்கணும், தவிர்க்கணும். இதெல்லாம் ஒருத்தர் தொலைக்காட்சியில பேசி பாத்தீங்களா? அது பாக்குறப்பெல்லாம் எனக்கு கொதிக்கும். என்னடா பேசுறாரு இவரு? ஒரு கையெழுத்து போட்டா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம், ஒரே கையெழுத்து போட்டா முடிச்சிடலாம் எல்லாத்தையும். அதை விட்டுட்டாரு. போதை உங்களுக்கு கேடு, இதெல்லாம் பேசுறதெல்லாம் எங்க எல்லாம் நம்ம தான் என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கானுங்க. அடுத்தது எழுக தமிழ்நாடே. எழுந்த மாதிரிலாம் தெரியல, எழுந்த மாதிரிலாம் தெரியல. அப்பப்போ எழுதுவோம், அப்படியே மட்டும் தூங்கிட்டு இருக்கிறோம். எலெக்ஷன் வந்ததுன்னா 200 300 கொடுத்தா சந்தோஷமா ஆயிடும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. அடுத்தது நதிநீர் பிரச்சனைக்கு நான் விரும்பும் தீர்வு. என்ஜினியரால கூட அந்த தீர்வுலாம் கொண்டு வர முடியாது, எங்கள் ஐயாவால கொண்டு வர முடியும். ஏன்னா எல்லா இடத்துலையும் பார்த்திருக்காரு, எங்கேயும் போயிருக்காரு, எல்லாம் எவ்வளவு தீர்வுகள் எங்ககிட்ட இருக்கு. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு ஆதங்கம், ஆசை இல்லை, ஆதங்கம். அதிகாரம் மட்டும் இருந்ததுன்னா போதும். அதுவும் அதிகாரம்னா என்ன, ஒரு 6 மாத அதிகாரம் இருந்ததுன்னா போதும், எவ்வளோ நடைமுறைப்படுத்தலாம். நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் சொன்னது போன்று கோதாவரி காவிரி மட்டுமில்லை, இங்க இருக்கின்ற நதிநீர் எப்படி செய்யணும், ஒவ்வொரு நதியை பத்தி எங்களுக்கெல்லாம் நாங்கள் PhD படிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எத்தனை நதிகள், எத்தனை ஆறுகள், எத்தனை குட்டைகள், ஓடைகள் எப்படி இணைக்கணும், எங்கேருந்து மழை எவ்வளவு வருது, எல்லாமே நாங்கள் PhD படிச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. நாங்கள் ஏன்னா நேரடியாக நாங்கள் இப்போ பார்த்துருக்குறோம்.